ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 21வது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதுலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலிதுலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஏற்ற கலங்கள்னால் பால் கறக்கிறதுக்கோசரம் பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போகிறோம். அந்த ஏற்ற நாம் எடுத்து சென்ற பாத்திரங்கள் எல்லாம் எதிர் பொங்கி மீதளிப்ப, பொங்கும்படியாகவும் மீதளிப்ப மேலே வழியும்படியாகவும். அர்த்தமாகுது. நம்ம பால் கறத்துக்கோசரம் ஒரு பாத்திரம் எடுத்துன்னு போகிறோம். அந்த பாத்திரம்லாம் ஃபுல்லாக ரொம்பி பொங்கிறது, அதுக்கு மேலே இது வழியிறது. அப்படி மாற்றாதே பால் சொரியும், இவ்வாறே ஏமாற்றாது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக பால் சொரிந்து கொண்டிருக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், பெரும் பசுக்கள் என்கிற கொடைகளை குறி கொடை வள்ளல்களை குறிய பசுக்களை ஆற்றப்படைத்தான் தனக்கு உடமையாக கொண்டவன் நந்தகோபனுடைய மகனே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். கண்ணன் எப்படியெல்லாம் கூப்பிடுறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. இப்படிப்பட்ட பசுக்களை இதில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், அதே வள்ளல் பெரும் பசுக்கள் தான் அங்கே வாங்க குடம் நிறைக்கும் தான். இந்த இடத்துல வாங்க குடம் நிறைத்து மீதளிப்ப மேல் வழிகின்ற மாற்றாதே, இது ஏமாற்றாதே செய்கின்ற எப்பொழுதும் செய்கின்ற வள்ளல் பெரும் பசுக்களை உடைய தனக்கு சொத்தாக உடைய செல்வமாக உடைய நந்தகோபனுடைய மகனே அறிவுராய். அறிவுராயன விழித்துக்கொள்.
திருப்பள்ளி உணர வேண்டும் அப்படின்னு. ஊற்றம் உடையாய், என்ன ஊற்றம் அவருக்கு? அடியாரை காப்பதில் ஸ்ரத்தை உடையவனே, அதான் ஊற்றம். ஊற்றங்கிறது என்ன? ஸ்ரத்தை, ஒரு தீர்மானம், அதில் ஒரு டிட்டர்மின்ட் அப்ரோச், இப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு உறுதி, அந்த ஊற்றமுடையாய், அதாவது அடியார்களை காப்பதில் உறுதியாக நிற்பவனே. பெரியாய், என்ன சொல்கிறது, பெருமைகள் புரிந்தியவனே, உன்னை விட புருஷோத்தமனே அப்படின்னு கூட சொல்லலாம். உலகில் தோற்றமாய் நின்ற சுடரே, இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் காரணமாக ஜெகத்காரணனாக நிற்கின்ற சோதியே துயிலழாய், விழித்து கொள்வாய். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். அதுக்கப்புறம் தங்களை பற்றி சொல்கிறார். ஆற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போல. உங்களுக்கு அர்த்தமாகிறது இப்போ? மாற்றார்ன எதிரிகள், உனக்கு வலி தொலைந்து உன்னோடு சண்டையிட்டு தம்முடைய பெருமைகளை, வீரத்தை, பலத்தை, திறமைகளை இழந்து உன் வாசற்கண் உன்னுடைய மாளிகையின் திருமாளிகையின் முன் ஆற்றாது தாங்க முடியாமல், இன்னுமே வேறு வழி இல்லை, நாம் சரணடைந்து தான் ஆக வேண்டும், ஆற்றாது அப்படின்னு வந்து உன் அடிபணியுமா போலே, உன்னுடைய திருவடியில் வந்து சேருமா போலே, யாம் யாம் நான் அதே மாதிரி யாம் நாங்களும் போற்றி புகழ்ந்து வந்தோம். போற்றி உன்னை போற்றி உன்னை புகழ்ந்து உன்னுடைய திருக்குணங்களை சொல்லி போற்றி உன்னுடைய வீரச் செயல்களை பாராட்டி வந்தோம், வந்து சென்றோம். அப்போ கடைசியில் அர்த்தம் வந்து போற்றியாம் வந்தோம் புகழ்ந்துன்னு இருக்கு. யாம் போற்றி புகழ்ந்து வந்தோம் அப்படின்னு அன்வயம் பண்ணிட்டேன்னா அர்த்தமாயிடும். அர்த்தமாக நினைக்கிறேன். அது எதிரிகள் எப்படி உன்னுடைய பராக்கிரமத்திற்கு முன் தன் தாக்கு பிடிக்காமல் உன்னை சரணடைய உன்னுடைய வீட்டுக்கு வருகிறார்களோ, அதே மாதிரியாக நாங்களும் உன்னை போற்றி வந்தோம் புகழ்ந்து, இல்லை போற்றி புகழ்ந்து வந்தோம், எங்களையும் காப்பாற்றுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. நாம் பெருமான்கிட்ட தோக்கல்ல, இந்த சம்சாரங்கிறது இன்னும் பராக்கிரமம் உடையது, அதில் தோற்றம், அதனால் வந்து காப்பாற்றுன்னு வந்து விடுறோம் அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். ஆனால் கம்பேரிசன் என்னென்னா, உன்னுடைய பராக்கிரமத்திற்கு தோற்று வந்த அவர்கள் எதிரிகள், ஆனால் நான் உங்களுக்கு எதிரிகள் அல்ல, உன்னுடைய ஆட்கள் தான். ஆனால் இந்த சம்சாரங்கிறதுல சண்டை போட்டு இதே மாதிரி தோற்று போய் தாங்க முடியாமல் வந்து நின்னோம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே கரிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதுலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து ஏலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.